பேசி பேசியே வளர்ந்த கட்சிகள் தான் திராவிட கட்சிகள் என்பார்கள். பேச்சு என்பது வெறும் பேச்சல்ல. இலக்கியங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், வரலாறுகள், வாழ்க்கை முறைகள் என மூன்று கால வரலாறுகளை லட்சக்கணக்கான மக்கள் முன்னால் மேடைகளில் ஆதாரத்தோடு பேச வேண்டும். அவர்கள்தான் ஆரம்பகால அரசியலில் ஆளுமை தலைவர்கள் ஆனார்கள். அப்படி ஒரு ஆளுமை தலைவராக உருவானவர்தான் அறிஞர் அண்ணா. சமூக நீதி, மாநில உரிமை, மொழி உரிமை தொடர்பான சிந்தனையாளர். அந்த சிந்தனையை வெற்றிகரமாக அரசியலில் பயன்படுத்தியவர். அப்படி அரசியல் படுத்துவதற்காக மேடை, பத்திரிகை, நாடகம், சினிமா, நூல்கள் என்று எல்லா ஊடகங்களையும் கையில் எடுத்து அதற்கு புதிய தோற்றமும் உள்ளடக்கமும் தந்தவர். இந்த ஊடகங்களில் பிற திராவிட இயக்க படைப்பாளிகளும் அணி அணியாக நுழைந்து தனித்துவமான ஒரு பாரம்பரியம் உருவாக காரணமாக இருந்தவர். காங்கிரஸ் இல்லாத கட்சி ஒன்றின் சார்பில் இந்தியாவில் முதலமைச்சரான இரண்டாவது தலைவர். தமிழ்நாட்டில் இடையறாமல் நடந்த 53 ஆண்டுகால திராவிட கட்சிகளின் ஆட்சிக்கு அதன் மூலம் அடித்தளம் இட்டவர். நவீன தமிழின் மீது, தமிழ் புழங்கும் தமிழின் மீது அண்ணா செலுத்தியிருக்கும் தாக்கம் அளப்பெரியது. பெரிதாக அது ஆவணமாக்கப்பட்டது. எல்லாவற்றுக்கும் மேலாக உலகில் தமிழர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் ஒரு நிலப்பரப்புக்கு அதன் முகவரியாக விளங்கும் தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். தங்களை ஒரு தனித்த தேசிய இனமாக உணரத் தொடங்கிய தமிழர்களின் அரசியல் அபிலாஷைகளுக்கு அசைக்க முடியாத ஒரு அங்கீகாரமாகிவிட்டது இந்த பெயர். அதற்கு அடித்தளமிட்டவர்தான் அறிஞர் அண்ணா. அதனால தான் அண்ணா என்ற பெயர் ஒரு பண்பாட்டின் குறியீடாகிவிட்டது. அது ஒரு வரலாறாக, அடையாளமாக கொண்டாடப்படுகிறது. அவரது பெயரில் கட்சி, பல்கலைக்கழகம், விமான நிலையம், சாலை, நூலகம் என்று ஏராளமான நிறுவனங்கள் உள்ளன. ஆனாலும் கூட நவீன தமிழ்நாட்டின் மொழி, அரசியல், பண்பாடு ஆகியவற்றின் மீது அவர் செலுத்திய தாக்கத்தின் பரிமாணத்தோடு ஒப்பிடும்போது இந்த அங்கீகாரம் குறைவானதே. மிகவும் எளிமையான குடும்பத்தில் பிறந்த அண்ணா தனது சித்தி ராஜாமணி என்பவராலேயே வளர்க்கப்பட்டார். அவரது குடும்பம் கடவுள் நம்பிக்கை மிகுந்த குடும்பம். எனவே இயல்பிலேயே அண்ணாவும் சிறு வயதில் கடவுள் நம்பிக்கை மிக்கவராக இருந்தார். பின்னாளில் தமிழ்நாட்டின் பிரபலமான நாத்திக தலைவரான அண்ணா சிறு வயதில் பிள்ளையார் பக்தர் என்ற தகவலை தெரிவிக்கிறது. அண்ணாவின் வளர்ப்பு மகன் டாக்டர் பரிமளம் அண்ணாவின் வாழ்க்கை வரலாறு நூல் இது பற்றி கூறுகிறது.
காஞ்சிபுரம் பச்சையப்பன் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்த அண்ணா சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் இன்டர்மீடியட் படிப்பை முடித்தார். மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்த சராசரி மாணவரைப் போலவே பள்ளி படிப்பை முடித்த அண்ணாவுக்கு இந்த பச்சையப்பன் கல்லூரி வாழ்க்கையை திருப்புமுனையாக ஏற்படுத்தியது. அங்கே அவர் சந்தித்த ஆங்கில பேராசிரியரும் நீதி கட்சியின் செயல்பட்டவருமான வரதராஜன் தான் அரசியலில் அண்ணாவை கவனம் திருப்பியவர். மண்ணடியில் இருந்த பேராசிரியர் வரதராஜனின் எளிய நெரிசலான அறையில் எப்போதும் மாணவர்கள் மொய்த்து கொண்டிருப்பார்களாம். அதுதான் அண்ணாவுக்கு குருகுலம் போல அமைந்த இடம் என்று அண்ணாவின் வாழ்க்கை வரலாற்றை ஆங்கிலத்தில் எழுதிய ஆர். கண்ணன் என்பவர் குறிப்பிடுகிறார். வரதராஜனோடு சேர்ந்து பேராசிரியர் வெங்கடசாமி என்பவரும் அண்ணாவிடம் அரசியல் ஈடுபாடு ஏற்பட காரணமாக இருந்தவர் என்கிறார் கண்ணன். மோசூர் கந்தசாமி முதலியார், மணி திருநாவுக்கரசு முதலியார் ஆகிய தமிழ் பேராசிரியர்கள்தான் அண்ணாவுக்கு சங்க தமிழை கற்பித்தனர். அவர்களிடம் கற்ற சங்க தமிழ்தான் பின்னாளில் அண்ணாவின் புகழ்பெற்ற மேடை தமிழுக்கு அடிப்படை. மேற்கொண்டு பட்டப்படிப்பு படிக்க முடியாத குடும்ப சூழ்நிலை நிலவியது. பச்சையப்பன் கல்லூரி முதல்வராக இருந்த சின்னத்தம்பி பிள்ளை அவரை BA honours படிக்கும்படி வலியுறுத்தினார். கல்வி உதவித்தொகை கிடைக்கவும் பாடநூல் வாங்கவும் உதவுவதாக அவர் ஒப்புக்கொண்ட பிறகு அண்ணா 1931ஆம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியில் BA honours படிப்பில் சேர்ந்தார். இதற்கு ஓராண்டு முன்பே 21 வயதில் அண்ணாவுக்கும் ராணி அம்மையாருக்கும் சம்பிரதாய முறைப்படி திருமணம் நடந்தது. இந்த இணையருக்கு குழந்தை இல்லை என்பதை தவிர இல்லறம் நல்ல விதமாகவே சென்றதாக ராணியை மேற்கோள் காட்டி சொல்கிறார் ஆர். கண்ணன் என்ற எழுத்தாளர். கல்லூரியில் தவறாமல் வகுப்புகளுக்கு செல்கிற அண்ணா தீவிரமான படிப்பாளி, நீண்ட நேரத்தை நூலகத்தில் செலவிடுகிறவர். கல்லூரி காலத்திலேயே தமிழ், ஆங்கில பேச்சு போட்டிகளில் பங்கேற்றவர். அந்த நாள்களில் தமக்கு இதழியலில் ஈடுபாடு இருந்தது என அண்ணாவே பிற்காலத்தில் சொல்லியிருக்கிறார். கல்லூரி மாணவர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக இருந்த அண்ணா 1931ஆம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரி மாணவர் பேரவையின் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். 2 ஆண்டுகள் கழித்து அவர் கல்லூரி பொருளாதாரத்துறை மாணவர் சங்கத்தின் தலைவராகவும் இருந்தார். படித்து முடித்தவுடன் காஞ்சிபுரம் நகராட்சியில் எழுத்தராக 6 மாதம் பணி செய்தார். பிறகு சென்னை கோவிந்தப்ப நாயக்கன் நடுநிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக சிறிது காலம் பணியாற்றினார். இதற்குள் பிராமணர் அல்லாதர் அரசியல் இயக்கமாக இருந்த நீதி கட்சி செயல்பாடுகளில் ஈடுபட தொடங்கிவிட்டார் அண்ணா. அது நீதி கட்சி தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டிருந்த காலம். ஆதி திராவிடர்கள் உள்ளிட்ட பிராமணர் அல்லாதர் நலனுக்கான திட்டங்களை நீதி கட்சி அரசுகள் செயல்படுத்திக்கிட்டு இருந்தன.
ஆனால் ஆங்கிலேய ஆட்சியை அவர்கள் ஆதரித்தனர். அரசு பணிகளில் பிராமணர்கள் அல்லாதவர்களை அமர்த்துவது, கல்வியை பரவலாக்குவது ஆகியவற்றில் அவர்கள் கவனம் செலுத்தினார்கள். ஆனால் நீதி கட்சி தலைவர்கள் பலர் நில உடைமையாளர்கள் ஆங்கிலேய அரசின் பதவி பட்டங்களை வாங்கி கொண்டு அவர்களுக்கு சாதகமாக செயல்படுபவர்களாக இருந்தனர். இந்த செயல்கள் அவர்களை எளிய மக்களிடமிருந்து அந்நியப்படுத்திய காலமாக இருந்தது. ஆனால் பிராமணர் அல்லாதவர்கள் அரசியலுக்கு என்று இருந்த ஒரே கட்சி நீதி கட்சி தான் என்பதால் அண்ணாவுக்கு வேறு தேர்வு இருக்கவில்லை. அண்ணாவின் நீதி கட்சி தொடர்பு அவருக்கு ராஜாக்களோடும் பெரும் பணக்காரர்களோடும் கனவான்களோடும் பழகும் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தது. ஆனால் சாமானியர்களை பற்றிய கவலைகளோடு சமூக பாகுபாடுகளை அகற்ற பாடுபட்டு வந்த அலங்காரங்கள் இல்லாமல் கடும் மொழியில் பேசிவிடக்கூடிய பெரியார் ஈவே ராமசாமியைத்தான் அண்ணா தலைவராக தேர்ந்தெடுத்தார். 1935ஆம் ஆண்டு திருப்பூரில் நடந்த செங்குந்த இளைஞர் மாநாட்டில் பெரியாரை முதல் முறையாக சந்தித்தார் அண்ணா. அப்போது முதல் பெரியார் அண்ணாவின் தலைவரானார். அப்போது நடந்த உரையாடலை 1949ஆம் ஆண்டு நடந்த திமுக தொடக்க விழாவில் அண்ணா இவ்வாறு பேசினார். பெரியார் என்னை பார்த்து என்ன செய்கிறாய் என்று கேட்டார். படிக்கிறேன், பரீட்சை எழுதியிருக்கிறேன் என்றேன். உத்தியோகம் பார்க்க போகிறாயா என்று கேட்டார். இல்லை, உத்தியோகம் விரும்பவில்லை, பொது வாழ்வில் ஈடுபட விருப்பம் என்று பதிலளித்தேன். அன்று முதல் அவர் என் தலைவரானார். நான் அவருக்கு சுவிகார புத்திரன் ஆகிவிட்டேன் என்று அந்த மேடையில் அறிஞர் அண்ணாவே பேசியிருக்கிறார். 1937ஆம் ஆண்டு ஈரோடு சென்ற அண்ணா அங்கு பெரியாரின் குடியரசு மற்றும் விடுதலை நாளிதழ்களில் துணை ஆசிரியராக 60 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை சேர்ந்தார். அப்போது அவருக்கு வயது 28. அந்த வயதில் அண்ணாவின் திறமையைக் கண்டு வியந்த பெரியார் அதே ஆண்டு துறையூரில் நடந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டை தலைமையேற்று நடத்தும் பொறுப்பை அண்ணாவுக்கு அளித்தார். அதே ஆண்டில் இன்னொரு முக்கிய சம்பவம் நடந்தது. சென்னை மாகாணத்தில் ஆட்சியை பிடித்த ராஜாஜி பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை இந்தி கற்பது கட்டாயம் என்று மாற்றினார். இதை எதிர்த்து பெரியார் போராட்டம் அறிவித்தார். பெரியார், அண்ணா ஆகியோர் 1938ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டனர். அண்ணாவுக்கு 4 மாத சிறைவாசம் விதிக்கப்பட்டது. பெரியாருக்கு ஓராண்டு சிறை தண்டனை கிடைத்தது. இந்த முதல் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்து பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை முன்வைத்தார். அப்போது தமிழ்நாடு என்ற மாநிலமே உருவாகியிருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோலவே இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் சிறையில் இருக்கும்போதுதான் பெரியாருக்கு நீதி கட்சி தலைவர் பதவி தரப்பட்டது.
இதுவே பின்னாளில் நீதி கட்சியையும் பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தையும் இணைத்து 1944ஆம் ஆண்டில் திராவிடர் கழகமாக ஆக்குவதற்கு வழி செய்தது. நீதி கட்சியிலும் திராவிடர் கழகத்திலும் பெரியாரின் தளபதியாக இருந்தார் அண்ணா. இந்திய சுதந்திரம் குறித்து ஆலோசிக்கவும் இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களின் ஒத்துழைப்பை பெறுவதற்காகவும் 1942இல் இந்தியா வந்த கிரிப்ஸ் தூதுக்குழுவை சந்தித்து திராவிட நாட்டை தனி நாடாக அங்கீகரிக்கும்படி பெரியார் கோரிக்கை வைத்தார். அந்த சந்திப்பின் போது அண்ணாவும் கூட இருந்தார். ஆனால் இந்த கோரிக்கையை சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதையடுத்து திராவிட நாடு கோரிக்கை நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நழுவிவிட்டது என்று அண்ணா நினைக்க தொடங்கினார் என்று பின்னாளில் அவரோடு முரண்பட்ட EVK Sampath அண்ணாவின் மரணத்துக்கு பின் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் திராவிட நாடு என்ற லட்சியத்தை அண்ணா அத்துடன் கைவிடவில்லை. தன்னுடைய பத்திரிகைக்கு திராவிட நாடு என்று பெயர் வைத்தார். அந்த திராவிட நாடு என்ற லட்சியத்துக்கு தடையாக இருந்ததாக அவரும் பெரியாரும் நினைத்தவற்றுக்கு எதிராக தீவிரமாக செயல்பட்டார். கம்பராமாயணம், பெரிய புராணம் ஆகிய நூல்கள் திராவிடர்கள் மீது ஆரியர்கள் வட இந்தியர்களின் ஆதிக்கம் செலுத்த வழி செய்வதாகவும் அவை அறிவுக்கு புறம்பாக இருப்பதாகவும் பெரியாரும் அண்ணாவும் தீவிரமாக பிரச்சாரம் செய்தனர். இவர்களின் கருத்துக்களால் ஏராளமான இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டனர். ஆனால் நீதி கட்சியின் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தால் ஈர்க்கப்பட்ட தமிழ் ஆர்வலர்கள், புலவர்கள், சைவ வைணவ மதப்பற்று மிகுந்தவர்கள் இந்த கம்பராமாயண பெரிய புராண எதிர்ப்பால் உற்சாகம் அடைந்தனர். கம்பராமாயணம், பெரிய புராணம் என்ற இரண்டு நூல்களையும் தீயிட்டு கொளுத்த வேண்டும் என்று அண்ணா பேசினார். இந்த கருத்தை எதிர்த்த தமிழறிஞர் ரா. பி. சேதுப்பிள்ளை, நாவலர் சோமசுந்தர பாரதியார் ஆகிய இருவரோடும் 1943ஆம் ஆண்டு அண்ணா தனித்தனியாக நேருக்கு நேர் விவாதத்தில் ஈடுபட்டார். இரண்டு தரப்பும் மிகவும் மரியாதையான முறையில் நாகரிகமாக தங்கள் கருத்துக்களை முன்வைத்து வாதிட்டன. இந்த விவாதம் தீ பரவட்டும் என்ற பெயரில் நூலாக வெளியாகி பிரபலமடைந்தது. ஆரிய மாயை, நீதி தேவன் மயக்கம், கம்பரசம் போன்ற சிறு நூல்களை எளிய நடையில் எழுதி அண்ணா வெளியிட்டார். கம்பராமாயணத்தில் இருக்கும் ஆபாசமான பகுதியில் என்று தாம் கருதியவற்றை கம்பரசத்தில் விமர்சித்தார் அண்ணா. இலக்கிய வளத்துக்காக கம்பராமாயணத்தை ஏற்க வேண்டும் என்று வாதிட்டவர்களுக்கு அண்ணா சொன்ன பதில், தங்கள் கலைகளும் வாழ்க்கை முறையும் வேறுபட்டது என்று நிரூபிக்க முடிந்தால்தான் 2 ஆண்டுகளில் தங்களுக்கு தனிநாடு வேண்டும் என்ற கோரிக்கையை முஸ்லிம்களால் முன்னெடுக்க முடிந்தது. ஆனால் தமிழர்கள் ஆரியர்களின் வாழ்க்கை முறையையும் கலைகளையும் தங்களுடையது என்று ஏற்றுக்கொண்டதால் தன்னாட்சிக்கோ தன்மானத்துக்கோ அவர்களால் போராட முடியவில்லை. கம்பராமாயணம் போன்ற இலக்கியங்கள் ஆரியர்களின் மேன்மையை பேசுகின்றன, தங்களை தாங்களே திராவிடர்கள் சிறுமையாக நினைக்கும்படி செய்கின்றன என்று பேசினார் அண்ணா.
இத்தகைய வாதங்கள் கடுமையான இனவாத உள்ளடக்கத்தை கொண்டிருப்பதாக விமர்சிக்கப்பட்டன. ஆனால் மொழி, நடை, அழகிய சொற்கள் ஆகியவற்றை தேடுகிறவர்கள் கம்பராமாயணம், திருவாசகம் ஆகியவற்றை படிக்கலாம் என்று கூறிய அண்ணா மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்றார். எதிரிகளின் நேர்மறை பண்பை ஏற்க வேண்டும் என்று சொல்வதற்கு அண்ணாவின் இந்த வாசகம் இன்றும் பயன்படுத்தப்படுகிறது. திராவிடர் கழகத்தினர் கட்டாயம் கருப்பு சட்டை அணிய வேண்டும் என்று பெரியார் கொண்டு வந்த தீர்மானத்தை அண்ணா விரும்பவில்லை. இதனால் சுயமரியாதை இயக்கத்தினர் சமூகத்தில் தனிமைப்படுத்தப்படுவார்கள் என்று அண்ணா கருதினார். சில கூட்டங்களுக்கு அண்ணாவே வெள்ளை சட்டையில் வந்து பேசியது பெரியாரை எரிச்சலூட்டியது. அண்ணாவின் புகழ் காரணமாக அவர் புறக்கணிக்கப்பட முடியாதவராக இருந்தார். எதையும் வலுவாக ஆனால் நாசுக்காக பேசும் அண்ணாவின் திறமை காரணமாக மாற்று கருத்து உடையவர்களையும் கவரும் ஆற்றல் அவருக்கு இருந்தது. இப்படி பல விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பெரியார் அண்ணா இடையே விரிசல் அதிகமானது. இந்த நிலையில் ஆங்கிலேயர்களிடமிருந்து நேரடியாக பாகிஸ்தான் போல திராவிட நாடு என்பதை தனி நாடாக்கி விடுதலை பெற வேண்டும் என பெரியார் மேற்கொண்ட முயற்சி தோற்று போனது. 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 இந்தியா விடுதலை பெற்றது. வட இந்தியர்களிடம் திராவிடர்களின் எதிர்காலம் ஒப்படைக்கப்படுவதாக கூறி இதை பெரியார் துக்க தினம் என்று வர்ணித்தார். அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த கருத்தில் முரண்பட்டார். இந்த கருத்து பெரியாருக்கும் அவரின் ஆதரவாளர்களுக்கும் கருத்து வேறுபாட்டால் விரிசல் ஏற்பட காரணமாக அமைந்தது. இந்தியாவின் சுதந்திரம் அனைவரின் தியாகத்தாலும் வியர்வையினாலும் விளைந்தது என்றும் இது வெறும் ஆரிய வட இந்தியர்களால் மட்டும் பெற்றது அல்ல என்பதை அவர் வலியுறுத்தினார். திராவிடர் கழகம் ஜனநாயகமான தேர்தலில் பங்கு கொள்ளாமல் விலகி நிற்கும் பெரியாரின் கொள்கையை எதிர்த்தும் அவர் முரண்பட்டார். இதன் வெளிப்பாடாக 1948 நடைபெற்ற கட்சி கூட்டத்திலிருந்தும் வெளிநடப்பு செய்தார். பெரியார் தேர்தலில் பங்கு பெறுவதால் தனது பகுத்தறிவு, சுயமரியாதை, தீண்டாமை ஒழிப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு போன்ற அவரின் கொள்கைகளுக்கு சமாதானமாக போகக்கூடிய நிலையை அல்லது சற்று பின்வாங்கும் நிலைப்பாட்டை அவர் கட்சிக்கு ஏற்படுத்துவதில் பெரியார் விரும்பவில்லை. அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருந்தாலே ஒழிய சமுதாய சீர்திருத்தங்களை, சமுதாய விழிப்புணர்வு பிரச்சாரங்களை தடையின்றி அரசுக்கு எதிராகவும் மேற்கொள்ள முடியும் என்பதை பெரியார் நம்பினார். இறுதி நிகழ்வாக பெரியார் தன்னை விட 40 வயது இளையவரான மணியம்மையாரை மணம் புரிந்ததால் Annadurai தனது ஆதரவாளர்களுடன் வெளியேறினார். திராவிடர் கழகத்தில் Annadurai இடம்பெற்றிருந்த பொழுது பெரியாரின் திராவிட நாடு கொள்கைக்கு ஆதரவு நல்கினார். திமுகவின் ஆரம்ப காலகட்ட கொள்கையிலும் இது இடம்பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. பெரியாரின் வாரிசாக கருதப்பட்ட EVK Sampath திராவிட நாடு கொள்கையை எதிர்த்து திராவிட நாடு கோரிக்கை நிச்சயமற்ற இலக்கை அடைய எட்டப்படும் வீண் முயற்சி என்று கருதி திமுகவில் இணைந்தார்.
இந்தியா 1950இல் அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்டதற்கு பின் இந்தியா ஒரு குடியரசு நாடு என அறிவிக்கப்பட்டதற்கு பின்னர் இந்திக்கு இந்திய அரசியலமைப்பில் தனி அங்கீகாரம் கிடைத்தது. இந்தியாவின் அலுவலக ஆட்சி மொழியாக 15 ஆண்டுக்கு பின் 1965இல் அறிவிக்கப்பட்டது. இந்த அறிவிப்பு தமிழக மாணவர்களிடையே கவலை ஏற்படுத்தியது. இந்தியாவின் ஆட்சி மொழியாக இந்தி அறிவிக்கப்பட்டது குறித்து Annadurai எதிர்த்து போராட்டத்தில் குதித்தார். அறிஞர் அண்ணாவின் திராவிட முன்னேற்ற கழகம் கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்து 1960ஆம் ஆண்டில் ஆகஸ்டில் சென்னை கோடம்பாக்கத்தில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு மாநாடு என்று Annadurai தலைமையில் நடத்தப்பட்டது. இந்தி திணிப்புக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துவதென முடிவு செய்யப்பட்டது. இந்திய குடியரசுத் தலைவர் வருகையின் பொழுது அவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுவதெனவும் முடிவு செய்யப்பட்டது. இதன் கிளர்ச்சியையும் இந்தி எதிர்ப்பு உணர்வாளர்களின் எழுச்சியும் கண்ட பிரதமர் ஜவஹர்லால் நேரு இந்தி பேசா மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலமே ஆட்சி மொழியாக நீடிக்கும் வண்ணம் இந்திய அரசியலமைப்பில் திருத்த சட்டத்தின் மூலம் நிறைவேற்றினார். இதனால் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் கைவிடப்பட்டது. இந்த திருத்த சட்டம் கொண்டு வரப்படாவிட்டாலும் இந்தியாவின் 15வது குடியரசு தினத்தை 26 ஜனவரி 1965 துக்க தினமாக அறிவிக்கப் போவதாக Annadurai அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பை அன்றைய மதராஸ் மாநில முதலமைச்சரான பக்தவச்சலம் Annadurai க்கு கடும் கண்டனத்தையும் தெரிவித்திருந்தார். இதன் காரணமாக கருப்பு தின அறிவிப்பை 24 ஜனவரி அன்று மாற்றி அமைத்தார். அதற்கான அறைகூவலாக Annadurai முழங்கியவை இந்தியை ஒழித்து இந்திய குடியரசு நீண்ட ஆயுளுடன் வாழ்க என்று முழங்கினார். சட்டமன்றத்தில் Annadurai எதிர்க்கட்சியாக இருந்த பொழுதிலும் ஆளுங்கட்சியாக இருந்த பொழுதிலும் அவர் பணி சிறப்பாகவே கருதப்பட்டது. அவரின் பேச்சு கண்ணியத்துடனும் எதிர்த்து கேள்வி கேட்பவரையும் சிந்திக்க வைக்கவும் கோப கணைகளுடன் வார்த்தைகளை தொடுப்பவர்களையும் வெக்கி தலைகுனிய வைக்கும் நிலையிலே அவர் பேச்சுகள் இருந்தன. 1967ஆம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் பங்கு பெற்ற திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்று முதல் முறையாக திராவிட ஆட்சியை தமிழகத்தில் அமைத்தது. அவரது தலைமையில் 1967 மார்ச் 6 அமைந்த அமைச்சரவை இளைஞர்களை கொண்ட அமைச்சரவையாக விளங்கியது. ஆட்சி பொறுப்பை ஏற்றதும் சுயமரியாதை திருமணங்களை சட்டப்பூர்வமாக்கி தனது திராவிட பற்றை உறுதிப்படுத்தினார். இருமொழி சட்டங்களை உருவாக்கி முந்தைய அரசின் மும்மொழி திட்டத்தினை முடக்கினார். மேலும் மதராஸ் மாநிலம் என்றிருந்த சென்னை மாகாணத்தை 1969 ஜனவரி 14 தமிழ்நாடு என்று பெயர் மாற்றி தமிழர் வாழ்வில் நீங்கா இடம் பிடித்தார். மக்களின் பேராதரவை பெற்றிருந்த போதும் 2 ஆண்டுகள் மட்டுமே பதவியில் இருக்க அவரால் முடிந்தது. புற்றுநோய்க்கு ஆளான அவர் பிப்ரவரி 3ஆம் நாள் 1969இல் காலமானார். அவரின் இறுதி ஊர்வலம் கின்னஸ் உலக சாதனையில் இடம்பெறுகின்ற அளவில் மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். பல கல்வி நிறுவனங்கள், கட்சிகள் அவரின் பெயரில் துவக்கப்பட்டன. ஒரு முதலமைச்சராக மட்டுமின்றி ஒரு அறிஞராகவும், சமூக சீர்திருத்தவாதியாகவும், ஒரு சிறந்த அரசியல்வாதியாகவும், மிகச்சிறந்த பேச்சாளராகவும், மக்கள் தலைவனாகவும் இன்றும் தமிழக மக்களால் அவர் நினைவு கூறப்படுகிறார்.